தனிப்பட்ட முறையில் தாடி பாலாஜியால் எதுவும் பண்ண முடியாது. சினிமாவில் வாய்ப்பு இல்லை, உடனே அரசியலுக்கு வராங்க அப்படின்னு அப்படிலாம் கிடையவே கிடையாது.
பொதுவா விமர்சனங்கள் வர விஷயம் வந்து நீங்க ஏற்கனவே இப்ப டிவிகேல இருந்தீங்க, அங்கிருந்து வெளியில வந்துட்டீங்க, ஏன்?
டிவிகேலேருந்து நான் வெளியே வந்ததுக்கு காரணம் வந்து
புதுவை அரசியல்ல நிறைய பழம்பெரு அரசியல் கட்சிகள் இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு புதுசா ஒரு அரசியல் கட்சி இணைஞ்சிருக்கீங்க இல்லையா, லட்சிய ஜனநாயக கட்சியில. ஏன் அந்த கட்சியில நீங்க இணைஞ்சீங்க?
ஒரு தலைவர் அப்படின்னால் அந்த தலைவரை வந்து கடைக்கோடி தொண்டை வரைக்கும் ஈஸியாக அணுக முடிகிற லெவலில் அந்த தலைவர் இருக்கு. நீங்கள் நினச்சி பாருங்கள், அவ்வளோ பெரிய ஒரு இதில் இருக்கார் சாரு. என்கிட்ட இல்லைங்க, காஃபி கொண்டாந்து வைக்கிறாங்க இல்லையா, அவர்கிட்டயும் அவர் அப்படி தான் பேசுகிறார்.
கரெக்ட். ஆமா.
அப்போது is the right person. நான் வந்து இவர்கிட்ட ஒர்க் பண்ணணும்னு நினச்சது கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான்.
SS news digital நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பிரபல நடிகரும் சமூக ஆர்வலருமான Dhaadi Balaji அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். பொதுவாக எல்லோருக்கும் நீங்க அறிமுகம் ஒரு பிரபல காமெடி நடிகரா இல்லையா? உங்களோட ஆரம்ப கால சினிமா வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
ஆமாம்,
அதை எப்படி நீங்க அதுல தாண்டி முன்னாடி வந்தீங்க?
அப்பா வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர், அம்மா வந்து ஸ்கூல் டீச்சரு, ஒரே ஒரு சிஸ்டர் சௌமியான்னு. நான் வந்து எப்படியாவது ஒரு துறையில் வந்து இந்த நைன் டு ஃபைவ் அந்த ஜாப் வேண்டாம், அதை தாண்டி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். கொஞ்சம் கிரிக்கெட்டில் ஆர்வம் இருந்துச்சு. பட் அதுலேயும் முட்டி மோதினேன், அதுவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் சினிமா சினிமா என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எதுவுமே தெரியாது, ஜீரோ. ஃபிலிம் டெக்னாலஜி ஜாயின் பண்ணேன்.
ஓ
ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் இது பண்ண ஆரம்பித்தேன். நான் இந்த சினிமாவுக்கு முயற்சி பண்ணுற விஷயம் ஒரு ஒரு வருட காலமாக எங்கள் வீட்டுக்கு தெரியவே தெரியாது. நான் சும்மா போகிறேன், ஏதோ அப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதோ ஆஃபீஸ் போகிறான் வர்றான் அப்படின்னு நினச்சாங்க. பட் நான் இங்கே போகிறேன்றது அவங்களுக்கு தெரியாது. இது பண்ணேன், இது பண்ண போயிட்டுருந்துச்சு. இது பண்ண ஒரு காலகட்டத்தில் அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரிய வந்த உடனே அப்பா கத்த ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் வந்துட்டு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தான் பாருங்கள், ஒரு வந்துட்டார்னா அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது என் தங்கை தான். இன்றைக்கி இந்த லைஃபு பாலாஜி நடிகர் அறிவுன்னா அதை ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி என்னுடைய சிஸ்டர் சௌமியா தான், அவங்க தான் பண்ணி விட்டது.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு மேடை நாடகங்கள் நடிக்க ஆரம்பித்தேன். குருநாதர் வந்து காத்தாடி ராமமூர்த்தி, அதுக்கப்புறம் மரியாதைக்குரிய கிரேசி மோகன் சார், எஸ்வி சேகர் சார், அவங்க ட்ராமா எல்லாத்தையும் வேணும். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மூவாயிரம் மேடை நாடகங்கள் நடிச்சிருக்கேன்.
ஓ மூவாயிரம்.
ஆமாம், மூவாயிரம் மேடை நடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து கிடைத்து தான் சினிமா வாய்ப்பு, டிவி வாய்ப்பு. முதல்ல டிவி சீரியலில், ஆமாம், சன் டிவியில் பண்ணோம்.
சின்ன திரை.
அதுக்கப்புறம் வந்துட்டு எஸ்என் சக்திவேல்னு இப்போ இல்லை அண்ணன், அண்ணனால் வந்து ஒரு அங்கீகாரம் ப வந்து காமெடின்னு அங்கீகாரம் கிடைச்சது அண்ணனால் தான். எஸ்என் சக்திவேல்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா அதெல்லாம் எடுத்தவர் அண்ணன்.
ஆமா.
இப்போ நோ மோர். அண்ணா வந்து அவருடைய பிளெஸ்ஸிங்கால் அடுத்தடுத்த கட்டங்களை போயிட்டுருக்கேன். அவருடைய சீரியலில் நடிக்க ஆரம்பித்தேன், ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஃபஸ்ட் இது வந்து அந்த மாயாவி மாரிச்சன் அப்படின்ற ஒரு சீரியல் தான். அதுக்கப்புறம் நான் சீரியல்ஸ் போய் ஆரம்பிச்சது. அப்புறம் மேடை நாடகம் நடிக்கும்போது மரியாதைக்குரிய இயக்குனர் ஏ வெங்கடேஷ் சாருடைய கண் பார்வையில் பட்டேன். அதை தாண்டி இன்னொருத்தர் கண் பார்வையில் பட்டது தான் பெரிய ஜேர்னின்னா அது எஸ்எஸ்சி அப்பா, எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்திருந்தாங்க என்ன கெஸ்ட்டாக. அதில் மூலிமா வந்து மறுநாளே எனக்கு வந்துட்டு நிலாவேவான்ற படத்தில் அக்ரிமெண்ட் போடுறாங்க.
ஓ!
ஃபஸ்ட்டு படமே சார் படம் தான், விஜய் சார் படம் தான்.
சார் படம். ஓ! ஓகே.
அப்படி தான் ஒரு பயணம்
பயணம் ஆரம்பம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல தமிழ் சினிமால இருக்கீங்க.
தமிழ் சினிமாவில்.
நீங்க எப்படி சவால்கள் எல்லாம் அதை எதிர்கொண்டீங்க? ஏன்னா சினிமால நிலைக்கிறது ஈஸியான விஷயம் இல்லை இல்லையா?
நீங்கள் சினிமாவில் மட்டும் இல்லை சிஸ்டர், நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே இப்போ நீங்கள் ஒரு ஆங்கராக வந்திருக்கீங்க, நிறைய அதை கடந்து வந்திருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குது.
நிச்சயமா.
நீங்கள் யார்கிட்டயா ஃபோன் பண்ணி சொல்லி பாருங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்கள், பெருமூச்சு வரும் ஆப்போசிட் சைட்லேருந்து, நல்லா இருக்கான் போல் இருக்கே அப்படின்னு தான் வரும். இது சினிமாலும் கிடையாது, எல்லா ஃபீல்டுலையுமே இது பஞ்சாயத்து இருக்குது. ஒருத்தர் முன்னுக்கு வர்றான் அப்படின்னால் அவனுக்கு நீங்கள் மேக்ஸிமம் வந்து யாரும் அப்செட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பான். பட் எதிரிகள் இருந்தால் தான் நீங்கள் வளர முடியும், இல்லைன்னு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது.
நிச்சயமா.
சி நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோவோ ஒரு இதுவோ எதை சம்மந்தப்பட்ட போடுறோம்னா வர நூறு கமெண்ட்டு நல்ல கமெண்ட்டாக வரும்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? பட் நீங்கள் அதையும் ஏற்றுக்கணும்ல.
சரி.
நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுவ. அவன் என்ன சொல்கிறாரோ அந்த கமெண்ட்டில் சரி ஓகே பார்ப்போம், அடுத்த வாட்டி திருத்திக்குவோம் அப்படின்ற மாதிரி தான் போகணும்.
நிச்சயமா. அதாவது விமர்சனங்களை தாண்டி முன்னேறது தான் முக்கியம் இல்லையா?
நீங்கள் விமர்சிச்சுட்டாங்களே அப்படின்ட்டிங்கன்னா நீங்கள் அங்கே நின்றுவீங்க.
கரெக்ட்.
அவருடைய வேலை விமர்சனம் செய்கிறது மட்டும்தான், நம்ம வேலை முன்னேறது மட்டும்தான்.
கரெக்ட். இப்போ நீங்க நிறைய பெரிய நடிகர்களோடெல்லாம் காமெடி சீன்ஸ் நிறைய பண்ணியிருக்கீங்க, நிறைய படங்கள் இல்லையா?
ம்
அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கு விருப்பமான காமெடி சீன்ஸ்?
ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். இவர் விவேக் சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், வடிவேலு சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், ரெண்டு பேர்கிட்டையும் ஈக்குவலாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்துட்டு இவர் ஸ்டைல் வேறு, அவர் ஸ்டைல் வேறு. இப்போ வடிவேலு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாடி லாங்குவேஜ் அண்ணன், ஓகேவா.
Body language.
விவேக் சார் வந்து அந்த டைலாக் ஓரியன்டாக இருக்கும். இன்னி வரைக்கும் வண்டி ஓடுறதுக்கு காரணமே வந்து அந்த வாலியில் அந்த உடம்புலாம் வியாதி தான்.
வியாதி தான்.
ஆமாம், அது அவர் அண்ணன் தான் எழுதுனாங்க, விவேக் சார் தான் எழுதுனாங்க. அது எண்டில் ரெண்டு ரெண்டு மூணு இது நம்ம சேர்த்துக்கிட்டோம். அது இத்தனைக்கும் வந்து ஒரே டேக்கில் பண்ணுது, ஒரே சிங்கிள் ஷாட்டில் பண்ணுது அந்த இது.
ஒரு சீன்.
எனக்கு ஒரு இது அடையாளம்னா அந்த சீன் தான்.
அந்த சீன் இல்லையா?
ஆமாம், அதே மாதிரி வடிவேலு அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா இந்த மிளகா பொடி போட்டே வாடான்னு அது ஒன்று இருக்கும்.
இன்னும் பேசுறாங்க அதை பத்தி. <laughs>
இன்னும் நிறையா இருக்கும் அவர் இதில்.
அதாவது அந்த ஆறு மணிக்கு மேல வர சொல்லி சொல்லின்னு சொல்லுவாங்க, பாக்குக்கு வாங்க அப்படின்னு லாஸ்டா வந்து முடிப்பாங்க அந்த சீன்ல.
அந்த அரசு படத்தில் அந்த கோயில் மணி அடிக்கிறது, மூணு மணி அடித்தா அந்த இது வரும்.
ஆ.
அது அது ஒன்று. இன்னொன்று வந்து பெரிய ஹிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா வடிவேலு சாரோட காம்பினேஷனில் சச்சின்.
சச்சின்ல.
ஆமாம், இயக்குனர் எங்களுக்கு கொடுத்த ஜான் சார் எங்களுக்கு கொடுத்த ஸ்பேஸு, மெயினாக வந்து விஜய் சார் எங்களுக்கு கொடுத்த ஸ்பேஸு, அதெல்லாம் வச்சு தான் போட்டிருப்போம்.
நிச்சயமா. உங்க இப்ப இவ்வளவு பண்ணிருக்கீங்க, நிறைய வெளியில ஷூட் போயிருப்பீங்க. உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது ஒரு பட ஷூட்டிங் பத்தி?
நிறைய இருக்குது, சச்சின்லேயே நிறையா இருக்குது. சச்சின்லேயே காலையில் போய்டுவோம் ஸ்பாட்டுக்கு, ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டிலாம் போய்டுவோம்.
ம்.
புலம்புவார் வடிவேல் சார்.
ம்.
நாலரை மணிக்கு வந்து உட்கார என்னையா பண்ண போகிறீங்க, குளிர் வேறு எடுக்கும் அப்படின்னுவார்.
குளிர் வேற.
அப்போ ஜாலியாக இருக்கும். ஆனால் சாரும் வந்துடுவாங்க. சாரும் மார்னிங் ஃபோர் தேர்ட்டிலாம் வந்துடுவார், ஸ்பாட்டுக்கு வந்துடுவார்.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம்.
ஒரு ஜாலியாக. அது சச்சின் படம் மறக்க முடியாத படம்.
ஐ அதுக்கப்புறம் நீங்க இப்ப இந்த சினிமாவ தாண்டி ஒரு சமூக ஆர்வலரா இருக்கீங்க. எல்லா இடத்துலயும் சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அத பத்தி சொல்லுங்க. இந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு உங்களுக்குள்ள?
நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ மூவிஸ் பண்ணுறோம், ஒரு பண்ணுறோம் பண்ணிகிட்ருக்கோம். விஜய் டிவிலையும் நிறையா விஷயங்கள் பண்ணிட்டோம். ஜட்ஜாக இருந்தாச்சு, ஆங்கராக இருந்தாச்சு, எல்லா இதையும் பண்ணியாச்சு, டான்ஸ் ஆடியாச்சு, எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது ஏன் வருது இந்த மாதிரி இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்மளுக்கு அடுத்த கிரேடில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சங்கடத்தில் இருப்பாங்க. நம்மளை ஆண்டவன் நல்லபடியாக அப்படி சேஃபாக வச்சுருக்கிறான்னு வச்சுங்களேன். பட் அடுத்த கட்டம் இருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருப்பான். சரி, அவனுக்கு நம்மளால் முடிஞ்சது என்னமோ, நம்ம பெருசாக ஓஹோ ஆகலாம் பண்ண முடியாது, நம்மளால் முடிஞ்சது என்னமோ பண்ணோம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் இது அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்னு தோணுச்சுன்னா, அரசு பள்ளி, அரசு பள்ளியில் வந்து நிறைய இடங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ஓ!
நிறையா இடங்களுக்கு என்னால் முடிஞ்சது பண்ணியிருக்கேன்.
என்னென்ன மாதிரி உதவி சார் பண்றீங்க?
சில சில ஸ்கூலில் வந்து வாட்டர் டேங்க் உடஞ்சிரும், ரொம்ப பழசாக இருக்கும், உடஞ்சிரும்.
ஓகே.
அதை உடனே சரி பண்ணி கொடுத்துருக்கேன். வித்தின் ஒரு ஒன் ஹவரில் சரி பண்ணி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஒரு பத்தாயிரத்துக்குள்ளே பிரச்சனைனால என்னால் முடியும்.
முடியும். ஓகே.
ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னா டைம் வாங்குவேன். ஏன்னா எனக்கு கமிட்மெண்ட் இருக்கும். அதனால் அது போக நான் ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறேன், ஒரு ஏதோ ஒரு இருபத்தஞ்சாயிரமோ ஏதோ ஃபிஃப்டியோ நம்ம கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கேன், அதில் பத்து எடுத்து வச்சுருவேன், யாராவது எதாவது கேட்பாங்கன்ட்டு. அது போக வந்துட்டு இன்னொரு அரசு பள்ளியில் வந்துட்டு அம்பத்தூரில் வந்துட்டு இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கீழே வைக்கிறாங்க குழந்தைங்க, அதில் வந்து நிறைய எறும்பு வந்துடுது. அதுக்காக அவங்க வந்து ஸ்டாண்டு மாதிரி கேட்டாங்க, அதை உடனே பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி விழுப்புரத்தில் வந்துட்டு தன்னுடைய கல்லூரி அந்த ஆவணங்கள்லாம் வைக்கிறதுக்காக பீரோ வேணும், ஏன்னா மழை வந்தால் ரொம்ப இதுன்னு, அதை உடனே பண்ணி கொடுத்துருக்கேன். என்னால் முடிஞ்ச என் சக்திக்குள்பட்டு பண்ணி விட. அதே மாதிரி வந்து அரசு பள்ளியில் ப படிக்கிற ஒரு நாலு குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறேன்.
ஓ! Super sir.
இது அப்படியே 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 டெவலப் ஆச்சு. சில பேர் என்ன சொல்கிறேன்னா, சினிமாவில் வாய்ப்பு இல்லை உடனே அரசியலுக்கு வராங்க அப்படின்றாரு.
ஆமா.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு அவல நிலை ஏற்படுற இடத்துல நம்மளும் இருக்கேன்னு வச்சுங்க. இதுக்கு என்ன சால்வேஷன் பண்ண முடியும்? இதுக்கு என்ன தனிப்பட்ட முறையில் தாடி பாலாஜியால் எதுவும் பண்ண முடியாது.
நிச்சயமா.
Dhaadi Balaji ஒரு இதில் சேரணும், அந்த சேர்ற இடத்துல நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கணும், நம்ம உணர்வுகளை அவங்க புரிஞ்சிக்கணும், நமக்கான வாய்ப்பு கொடுக்கணும். கொடுத்தாங்கன்னா கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த நமக்கு அப்போ ஒரு பவர் இருக்கும் நம்மக்கிட்ட, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ண முடியும் நம்மளால்.
எஸ் அ பண்ணலாம்.
உதவிகளோ இல்லை ஒரு போராட்டங்களோ ஏதோ ஒன்று பண்ண முடியும். சிங்கிள் பாலாஜியால் எதுவுமே பண்ண முடியாது.
நிச்சயமா. இப்போ உங்கள வந்து ஒரு அடையாளமாவே தாடி பாலாஜி அப்படின்னு வச்சு கூப்பிடுறாங்க. எப்படி இந்த தாடி பாலாஜி எ உருவாச்சு?
ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ண கூட பணம் இருக்காது. ஃபஸ்ட்டு சாப்பாட்டுக்கே பணம் இருக்காதுன்னு வச்சுங்க.
ஓ!
ட்ராமாலாம் நடிக்கும்போது முப்பது ரூபா முப்பது ரூபா தான் சம்பளம்.
ஓ!
அதை ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்கணும். அந்த மாதிரி அப்படியே தாடி இருந்து தாடி. அப்புறம் என்ன ஆகிப்போச்சுன்னா, இந்த ஒல்லியான உருவம் கர்லிங் ஆனோடனே எல்லோரும் ஜூனியர் பிரபுதேவா மாதிரி இருக்கீங்க நாங்கள். சரி தாடி அப்படியே விட்ருவோம் அப்படின்னு சொல்லி தாடி விட்டேன். அதனால அப்படியே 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 நாலு அடைவில் பார்த்தீங்கன்னா தாடி பாலாஜின்னு வந்துருச்சு. ஏன்னா விஜய் டிவியில் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான் வடிவேலு பாலாஜி இருந்தார்.
ஆ.
இப்போ இவருக்கு பாலாஜினா என்ன, இது Dhaadi Balaji வைங்க.
ஓ! அப்படி.
ஆமாம், அப்படி வந்தது தான்.
அதாவது உங்களோட இப்ப அடையாளமா தாடி பாலாஜிய மாத்திட்டாங்க இல்லையா?
ஆமாம், இன்றைக்கி அடையாளமே Dhaadi Balaji தான்.
நிச்சயமா சார். இப்ப ஒரு இந்த சினிமான்ற ஒரு இது கோட்டைக்குள்ள இருந்து நீங்க அந்த அரசியலுன்ற ஒரு இதுக்குள்ள கால் எடுத்து எடுத்து வைக்கிறீங்க இல்லையா? சினிமா வந்து ஒரு பணம் ஏர்ன் பண்ற ஏரியாவா பாக்குறாங்க. ச அரசியல் வந்து அதாவது சர்வீஸ், அதாவது ஒரு சேவைக்காக நம்ம அங்க அதை வரோம்.
கண்டிப்பாக. ஆமாம்,
சோ இது ரெண்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க?
சினிமா வந்து சம்பாதிக்கிற இடம்ங்கிறாங்க. ஃப்ரீயாக கொடுக்கல, நம்ம உழைப்புக்கு தானே சம்பளம் தராங்க.
நிச்சயமா.
நீங்கள் பாலாஜி ஒரு பத்து லட்சம் தராங்களா? அப்படி கிடையாது. நம்ம உழைப்புக்கு அவங்க கொடுக்குற ஊதியம் அவ்வளோதான். இதை தாண்டி வந்து இங்கே வந்து சர்வீஸுக்கு தான் வரோம். இங்கே நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இதுக்கோ எல்லாம் வரல. நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால் என்ன முடியும் ஒரு நாலு பேருக்கு. இது ஆரம்பத்துலேருந்து இருந்துச்சு எனக்கு. நீங்கள் அப்படி பார்க்க போனால் நீங்கள் வந்துட்டு கேபி பாலா எடுத்துங்க தம்பியை, அவர் சக்திக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாரு பாலா.
ஆ. ஆமா.
அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர், நம்ம திவாகர் அவர் லெவலுக்கு பண்ணுறாரு. அப்புறம் நம்ம இவர் எடுத்துங்க நாஞ்சில் விஜயன்.
ஆ சரி சரி.
எல்லாருமே சிஸ்டர் அவங்கவுங்க இதுக்கு நம்ம டைகர் தங்கதுரை, இவங்கெல்லாம் என்ன பெருசாக சம்பாதிச்சிருக்காங்க சொல்லுங்கள்.
ம். தகுந்த
ஆனால் தனக்கு கிடைத்ததில் ஏதோ ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறது பெரிய விஷயம் தானே.
பெரிய விஷயம்.
கரெக்டுங்களா? அதான் உண்மை.
ஷூர்.
நீங்கள் மாகாப்பா எடுத்துங்க, மாகாப்பா கண்ணுக்கு தெரியும் நிறைய விஷயம் பண்ணுறாரு, யாருக்குமே தெரியாது அது.
ஓ!
மாகாப்பா நிறைய பண்ணுறாரு.
இப்ப நீங்க இப்ப எல்லாருமே பொதுவா விமர்சனங்கள் அ வர விஷயம் வந்து நீங்க ஏற்கனவே இப்ப டிவிகேல இருந்தீங்க, அங்கிருந்து வெளியில வந்துட்டீங்க. ஏன்?
டிவிகேலேருந்து நான் வெளியே வந்ததுக்கு காரணம் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு இடத்துல ஒரு மரியாதையோ உங்கள் உணர்வுகளுக்கு ரெஸ்பான்ஸோ, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இப்போ அந்த கட்சியில் இருக்கிற எத்தனை பேரும் அந்த ஒரு முகத்துக்காக தான் ஓடுறாங்க, பாடுபடுறாங்க.
ஆமா.
நான் ஒரு படி அதிகம் அதிகம் மீன்ஸ் அவங்களோட பெரிய ஆளுன்னு நான் சொல்ல வரல, என்னுடைய நண்பருக்காக நான் ஓடினேன்.
சரி. ம்.
முதல்ல சினிமாவை நண்பராக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்போ வரைக்கும் அவரை தலைவர் தான் கூப்பிட்றேன். சாரை சாரை என்னுடைய எல்லா இன்டர்வியூ எடுத்து பாருங்கள், தலைவரை பற்றி ஒரு வார்த்தை நான் பேசியிருக்க மாட்டேன்.
ஓ!
இப்படி ஒரு இது அமைச்சிருக்காரு, இதை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனோம், இதை ஏன் எடுத்துகிட்டு போக முடியல, இதை எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நினைப்பேன். இது ஒரே ஒரு விஷயம் தான், இதை பற்றி அதிகமாக பேச மாட்டோம் நம்ம.
ம்.
என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கான ஒரு இது இல்லைங்க.
எனக்கான ஒரு இது நீங்கள் நேரில் கூப்பிட்டு எதுவும் பேச வேண்டாம், ஃபோனில் ஒரு வார்த்தை பேசலாம். இதே கரூர் பிரச்சனைக்கு ரெண்டாவது நாள் போய் நிற்கிறேன். உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக அங்கே தான் போகிறேன்.
ம், ம்.
நான் தான் மகன் பேசுகிறேன், எல்லார்கிட்டையும் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்துட்டு தலைவர் அவஸ் கன்ஃபார்மாக அவங்கள வந்து பார்ப்பார் இந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு, இல்லை நீங்கள் தலைவரை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வரேன். என்னால் முடியும் நான் செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். பட் நம்ம அந்த ஒர்க்குக்கான ரெஸ்பான்ஸ் கிடையாது. நம்ம எதுக்கான ரெஸ்பான்ஸ் பார்த்தோம், சரி ஓகே, ஏன் மேற்கொண்டு சங்கடத்தோடு நம்ம இருந்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஒன்ஸ் நமக்கு ஒரு இடம் பிடிக்கலையா, பிடிக்கலன்னு மீன்ஸ் நமக்கு அந்த வேவ்லென்த் செட் ஆகலையா, அதுதான் நல்லது.
அங்கிருந்து நம்ம விலகிக்கிறது சேஃப் அப்படின்னு.
நீங்கள் இருந்துக்கிட்டு குமுறிக்கிட்டு போராடிக்கிட்டு டைம் வேஸ்ட்டு.
நிச்சயமா. இப்ப அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் நீங்க அமைதியா இருந்தீங்க. இப்ப திடீர்னு வந்து இப்போ அதாவது அ புதுவை அரசியல்ல நிறைய பழம்பெரும் அரசியல் கட்சிகள் இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு புதுசா ஒரு அரசியல் கட்சியில இணைஞ்சிருக்கீங்க இல்லையா? லட்சிய ஜனநாயக கட்சியில. ஏன் அந்த கட்சியில நீங்க இணைஞ்சீங்க?
ஒரே ஒரு ரீசன், அதுவும் புதுசு புது கட்சி.
ஆமா.
இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் நல்லா நினச்சிங்க, ஒரு தலைவர் அப்படின்னால் அந்த தலைவரை வந்து கடைக்கோடி தொண்டை வரைக்கும் ஈஸியாக அணுக முடிகிற லெவலில் அந்த தலைவர் இருக்கணும். அதை தாண்டி ரொம்ப ஹம்பிளாக இருக்கணும் தலைவர், லவ்வபுளாக இருக்கணும் தலைவர். ஓகேவா? ஒரு ஜஸ்டிஸ், மக்களுக்கு ஒரு இது வரணும்னா ஜஸ்டிஸுக்காக போராடுற தலைவர். எல்லாத்துக்குமே நான் தான் சொன்ன கைண்ட்னஸ், இது எல்லாமே எனக்கு அவர்கிட்ட பிடிச்சிருந்தது. அதனால தான் அவர் கட்சிக்கு கரெக்டாக பேர் வச்சிருக்காரு. லவ்வுக்கு எல், ஜஸ்டிஸுக்கு ஜே வச்சிட்டாரு, கைண்ட்னஸுக்கு கே வச்சிட்டாரு. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
<laughs>
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினச்சி பாருங்கள், அவ்வளோ பெரிய ஒரு இதில் இருக்கார் சாரு. என்கிட்ட இல்லைங்க, நான் கண்ணெதிர்க்க பார்த்தா கூட இருக்கிற சக மனுஷன் கூட அவர் அப்படி தான் பேசுகிறார். காஃபி கொண்டாந்து வைக்கிறாங்க இல்லையா, அவர்கிட்டயும் அவர் அப்படி தான் பேசுகிறார்.
கரெக்ட். ஆமா.
அப்போது is the right person. நான் வந்து இவர்கிட்ட ஒர்க் பண்ணணும்னு நினச்சது கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான்.
ஓ!
ஆமாம், நீ இப்போ கூட மேடையில் இந்த மகளிருக்கான அந்த இது வாக்குறுதி கொடுத்தாரு, நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேன்.
அறிவிப்பு ஆம். ம்.
மேடையில் வந்து அத்தனை பேர் பேர் சொல்லும் போதும் என் பேர் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
கரெக்ட்.
என்னுடைய நண்பர் பாலாஜிங்கிற இதை விட என்ன இருக்குது, அவருக்காக உழைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டார். இனிமேல் அவர் வந்துட்டு மாற்றம் ஒன்று வேணும்னாங்க. ஒரு விஷயம் சிஸ்டர் நல்லா நினச்சிங்க, நிறைய கட்சிகள் ஒருத்தரை வந்து ஏணியாக பயன்படுத்தி மேலே வந்துடுறாங்க. எல்லா கட்சியும் நான் சொல்கிறேன்.
ஆமா.
பட் அந்த ஏணியை இது வரைக்கும் நீங்கள் மதிச்சதே கிடையாது.
ஆனால் அப்பேற்பட்ட ஏணியாக இருந்தவங்க, இதாக இருந்தவங்க, படித்தவங்க, பொலிட்டிக்கலில் வந்துட்டு நிறைய பாடுபட்டு வந்தவங்க, அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. ஆனால் நம்மளுடைய லட்சிய ஜனநாயக கட்சியில் தலைவர் அத்தனை பேரும் ஒருங்கிணைச்சிருக்காரு நாளைய மாற்றத்துக்காக.
நிச்சயமா.
அப்போ உழைப்பமா இல்லையா?
ஷூர்.
தலைவர் வந்துட்டு ரெண்டாயிரத்தோட சிஎம் ஆகிறதுக்கு உழைப்பமா இல்லையா சொல்லுங்கள். அன்றைக்கி அறிவு நீங்கள் அங்கே இல்லை, நான் நேரில் இருந்து பார்த்தனால சொல்கிறேன். மகளிர் மூஞ்சியில் அவ்வளோ ஒரு பிரைட்னஸ், நமக்கான ஒருத்தர் வந்துட்டார்.
அறிவிப்பு. ஓகே.
நீங்கள் அந்த அறிவிப்பு எல்லாமே பாருங்கள், எந்த கவர்மெண்ட்டும் இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
அதை எப்படி பார்க்குறீங்க அந்த அறிவிப்பை?
ரொம்ப நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது சிஸ்டர். இதெல்லாம் ஏன் பெருசாக ஒன்றுமே இல்லை, சொன்னதை செஞ்சாங்கன்னு தெரியாதுல்ல.
எந்த அரசியல்வாதி இது வரைக்கும் பேசுனது கிடையாது.
பட் இவர் ஓப்பனாக சொன்னார். இதை விட ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுவையுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய சொந்த ஃபண்ட்லேருந்து நூறு கோடி தண்ணி யார் சொல்லுவா? நான் இப்போ இந்த இன்டர்வியூ மூலிமா ஒரு விஷயம் சொல்கிறேன். கூட இருக்கிற அத்தனை பேரும் தலைவருக்கு, நம்ம தலைவருக்கு உழைக்கிறாங்க. எந்த கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரணம் என்னென்னா, நான் அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவர் ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறாரு. என்கிட்ட பேசும்போதெல்லாம், இல்லைண்ணே ஏதோ ஒன்று பண்ணணும்ண்ணே, மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், அந்த இதே வேறு மாதிரி மா ஒரு ஒரு pondicherryன்ற ஒரு ஊரை சிங்கப்பூரா மாற்றணுங்கிறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம்,
நிச்சயமா அது லேசுப்பட்ட விஷயம் இல்லை.
லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. அவர் நினச்சிருந்தா ஹாயாக இருந்திருக்கலாம், ஏசி ரூமு, வெளியூர், ஜாலியாக இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. உழைக்கிற களத்தில் நிற்கிறாரு டெய்லியுமே.
களத்துல இருக்கிற இருக்கிறாங்க.
இப்போ நான் சேர்ந்த பிறகு தினந்தோறும் வந்து அவர் எங்கெங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாருன்னு எனக்கு அப்டேட் வந்துடுது.
ஓகே.
ஒரு பாண்ட் வித் கோல்ட் ஸ்பூனு சாதாரணமாக அலைகிறார்.
எல்லாருமே இலகுவா அணுகக்கூடிய ஒரு விஷயம்.
அன்றைக்கி அவர் பேசின விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மேடையில்.
ம்.
அதை நான் சார்கிட்டே கன்வே பண்ணேன்.
ம்.
ஒரு தாய் மாமனா, ஒரு சகோதரனா, ஒரு அப்பாவா, ஒரு அண்ணனா, தம்பியா, எல்லாமே நான் என்னுடைய கேரக்டர் தான். எனக்கு ஒரு பொன் குழந்தை இருக்குது அப்படின்னு கனெக்ட் ஆகிறாரு. அதான் உண்மை. எத்தனை பேர் சொல்கிறாங்க, எத்தனை பேர் செஞ்சுருக்காங்க இதை சொல்லுங்கள்.
நிச்சயமா. செய்ய மாட்டாங்க.
வாய்ப்பே கிடையாது.
ஸோ இப்போ அதாவது களத்துல இறங்கி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இப்பயே.
ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன்னா எல்லாரும் அது பண்ண மாட்டாங்க இல்லையா?
வெ வெயிலாக இருக்குது தம்பி, சாயங்காலமாக போகணும் சில தலைவர்லாம்.
ஆமா.
அப்படி கிடையாது. போகிறாரு அந்த பீச்சில், அந்த வெயிலில் பன்னெண்டு மணி வெயிலில் போகிறாரு. போய் பார்க்குறாரு, என்ன நடக்குது ஏது நடக்குது பார்க்குறாரு. தை பிறந்தால் வழி வழி பிறக்கும்னு ஒரு பழமொழிக்கு அந்த அந்த கரெக்டான ஆப்ட் வந்து தலைவர் தான்.
ஆமா. தலைவர்.
தை பிறந்தால் pondicherryக்கு வழி பிறக்குன்ற தான். இப்போ ஒரு அறுபது நாள் பயணம் ஒன்று போகிறாரு.
ஆமா, நடைப்பயணம்.
ஆமாம், த தலைவரோட நானும் போகிறேன்.
ஓ, போறீங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கான வாய்ப்பு கொடுக்குறாரு. இன்னொன்று, இந்த கட்சியில் நினைச்சிருக்க மெயின் விஷயம் வந்து எனக்கான ரெஸ்பெக்ட், எனக்கான அந்த ஸ்பேஸ், அதை தாண்டி பாலாஜியால் இது முடியும் அப்படின்னு தலைவர் நம்புறாரு.
நம்புறாங்க.
அது நான் எடுத்துக்காட்டாக இருப்பேன்.
நீங்க இப்போ தமிழ்நாடை விட்டு புதுச்சேரிக்குள்ள போக காரணம் என்ன?
மேபி அண்ணன் வந்து அங்கே தானே ஃபுல்லாக இது பண்ண நினைக்கிறாரு.
அதுதான்.
கூடிய விரைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணங்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ண, தலைவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண இதில் பார்த்தீங்கன்னா, கூடிய தமிழ்நாட்டிலையும் நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது.
ஓ!
இன் ஃப்யூச்சர் பார்ப்போம், நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும்.
ஃபியூச்சர். ம்.
இங்கேயும் நிறைய பேர் இப்போ நான் சேர்ந்தவுடனே நிறைய பேர் ஆர்வமாக இருக்காங்க.
ஓ! கட்சியில நேரத்துக்கு.
தலைவன் தலைவர்கிட்ட முன்னிலையில் சேர்ந்துருவோம் தலைவா அப்படின்றாங்க. எல்லாருமே அதான் நினைக்கிறாங்க சிஸ்டர். ஒரு மாற்றம், ஒரு புது கட்சி, நமக்கான ரெஸ்பான்ஸ் வேணும். இப்போ தலைவருக்காக வந்துட்டு ஒரு ஒரு தொண்டை ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறான்னா அதை வந்து கட்சியிலேருந்து தெரியப்படுத்தணும் தலைவர்கிட்ட.
நிச்சயமா.
சார் அதை இவர் பண்ணியிருக்காரு சார், அவனுக்கு வேறு எதுவுமே வேணாம். தலைவர் கூப்பிட்டு கை கொடுத்து very good keep it up, முடிஞ்சு போச்சு கதை, வேறு எதுவுமே வேணாம். இது எத்தனை கட்சியில் பண்ணுறாங்க என்ன சொல்லுங்கள். இன்னி வரைக்கும் தொண்டை கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான்.
இல்ல. இருக்காங்க.
அவனுக்கு ஒரு தகுந்த ரெஸ்பான்ஸ் கிடையாது, ஒரு ரெஸ்பெக்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. சொல்லுங்கள், அதான உண்மை.
நிச்சயமா.
எனக்கு எப்படி சார் வந்து இத்தனை பேர் ஒருங்கிணைச்சாரு தான் எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாருமே ஒரு விதத்தில் இதாக இருக்காங்க நான் பார்த்த வரைக்கும்.
அப் வந்து ம்.
இந்த கண்ண கண்ணபிரான் அண்ணன், நம்ம டாக்டர் துரை அண்ணன், இவனை எப்படி இவர் வந்து அவங்கள வந்து அணுகி எப்படி இது பண்ணார், அது பண்ணாரு.
ஒரு ஆட்கள செயல்பாடு தான் அவங்கள இருக்கும் இல்லையா?
ஆ கரெக்டுங்களா? இப்போ டாக்டர் துரை அவர்களுடைய செயல்பாடு தலைவருக்கு பிடிச்சிருக்கலாம் ஏதோ ஒன்று. கண்ணபிரானனுடைய இது அதே மாதிரி தலைவரை சிஎம் ஆக்கிறதுக்காக நாங்கள் எல்லோரும் உழைக்கிறோம். ஆனால் இதில் என்னுடைய ஒர்க்கு மட்டும் என்ன கேட்டிங்கன்னா, தலைவர் மட்டும் இல்லை, அவர் யார் யார் கேண்டிடேட்டை நிற்க வைக்கிறாங்களோ அவங்களுக்காக ஓடுறதுக்கு பாலாஜி ரெடி ஆகிட்டேன்.
நிச்சயமா. அதாவது நீங்க எல்ஜேகேக்குள்ள இணைஞ்சதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கும் இல்லையா?
<laughs>
நான் இப்படித்தான் வொர்க் பண்ண போறேன் அப்படின்னு.
ஆமாம், ம்
ஏன்னா அவரோட வேகத்துக்கும் ஈடு குடுக்கணும் இல்லையா?
ஆமாம், நான் கச்ச கண்டிப்பாக நான் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அது தலைவரும் நம்புகிறாங்க, கூட இருக்கிறவங்களும் இது பண்ணுறாங்க.
நிச்சயமா சார்.
Thank you.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வந்து நேர்காணல் தந்ததுக்கு நன்றி.
அதில் இது என்னுடைய கடமை. அதாவது நம்ம கட்சி, நம்ம கட்சிக்காக பேசுகிறேன். இது எனக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் நன்றி சொல்லணும். என்ன காரணம்னா, நான் வந்து எல்ஜேகேல சேர்ந்து இதுதான் என்னுடைய முதல் என்ட்ரி.
முதல் இன்டர்வியூ.
ஆமாம்,
ஓகே. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
thank you.
நன்றி, நன்றி.